மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கான ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஷின்ஸை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கான ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பாலின சமூக விதிமுறைகள் குறியீட்டு அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? பாலின சமூக விதிமுறைகள் குறியீட்டு அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸ்: ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்ட அமைப்பு, உலக பொருளாதார மன்றம், உலக சுகாதார அமைப்பு, கடைசி ஆப்ஷன் உலக பாலின மன்றம். பாலின சமூக விதிமுறைகள் குறியீட்டு அறிக்கையை வெளியிட்ட அமைப்பு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி, ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்ட அமைப்பு. அடுத்ததா இரண்டாவது கேள்வி. 2022ஆம் ஆண்டில் உலக எண்ணிம பண பரிவர்த்தனைகளில் முதலிடம் பெற்ற நாடு எது? கேள்விக்கான நாலு ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா, option A America, option B Japan, option C India, option D China. 2022ஆம் ஆண்டில் உலக எண்ணிம பண பரிவர்த்தனைகளில் முதலிடம் பெற்றுள்ள நாடு எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் வடிவமைப்பில் முன்னணித்துவ திட்டத்தின் நிகர சூழிய உமிழ்வு கொண்ட பசுமை கட்டிட திட்டங்களுடன் சிறந்த நாடாக உருவெடுத்துள்ள நாடு எது? கேள்விக்கான options: option A China, option B America, option C India, option D Japan. எரிசக்தி மற்றும் சுற்றுச்சூழல் வடிவமைப்பில் முன்னணித்துவ திட்டத்தின் நிகர சூழிய உமிழ்வு கொண்ட பசுமை கட்டிட திட்டங்களுடன் சிறந்த நாடாக உருவெடுத்துள்ள நாடு எது? சரியான பதில் இந்தியா. அடுத்ததா இன்னைக்கான நான்காவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். நான்காவது தேசிய நீர் விருதுகளின் கீழ் சிறந்த மாநில பிரிவில் முதல் பரிசு பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான ஆப்ஷன்ஸை பார்த்தோம்னா, option A Kerala, option B Madhya Pradesh, option C Tamil Nadu, option D Odisha. நான்காவது தேசிய நீர் விருதுகளின் கீழ் சிறந்த மாநில பிரிவில் முதல் பரிசு பெற்ற மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் மத்திய பிரதேசம். அடுத்ததா இன்னைக்கான ஐந்தாவது கேள்வி.
ஜெம்கோவாக்கம் என்ற தடுப்பு மருந்தானது எந்த நோய் தொற்றிற்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது? ஜெம்கோவாக் ஓம் என்ற தடுப்பு மருந்தானது எந்த நோய் தொற்றிற்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது? கேள்விக்கான options: Omicron, option B dengue, option C AIDS, option D malaria. Gemcovac Om என்ற தடுப்பு மருந்தானது எந்த நோய் தொற்றிற்கு எதிராக பயன்படுத்தப்படுகிறது? கேள்விக்கான சரியான பதில் ஒமைக்ரான். அடுத்ததான் இன்னைக்கான ஆறாவது கேள்வி. தற்போது வரையில் பின் வருவனவற்றில் நாட்டோ 5+ என்ற அமைப்பில் சேர்க்கப்படாத நாடு எது? தற்போது வரையில் பின் வருவனவற்றில் நாட்டோ 5+ என்ற அமைப்பில் சேர்க்கப்படாத நாடு எது? Option A New Zealand, option B Australia, option C India, option D Japan. தற்போது வரையில் பின்வருவனவற்றில் நாட்டோ 5+ என்ற அமைப்பில் சேர்க்கப்படாத நாடு எது? சரியான பதில் இந்தியா. அடுத்ததான் இன்னைக்கான ஏழாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். 2023ஆம் ஆண்டில் உலகின் மிகவும் வாழத்தகுந்த சிறந்த நகரமாக அறிவிக்கப்பட்டுள்ள நகரம் எது? கேள்விக்கான options: option A Paris, option B Copenhagen, option C Vienna, option D Tokyo. 2023ஆம் ஆண்டில் உலகின் மிகவும் வாழத்தகுந்த சிறந்த நகரமாக அறிவிக்கப்பட்டுள்ள நகரம் எது? சரியான பதில் வியன்னா. அடுத்ததான் இன்னைக்கான எட்டாவது கேள்வி, கடைசி கேள்வி. ப்ளூ ஃபான்சி என்பது எந்த மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ வண்ணத்து பூச்சியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ப்ளூ பான்சி என்பது எந்த மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ வண்ணத்து பூச்சியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான options: option A Kerala, option B Tamil Nadu, option C Jammu and Kashmir, option D Jharkhand. Blue fancy என்பது எந்த மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ வண்ணத்து பூச்சியாக அறிவிக்கப்பட்டுள்ளது? கேள்விக்கான சரியான பதில் option C Jammu and Kashmir.